தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி ஏழு.
அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தாயிடை.
அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை.
அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கிலுட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும்.
அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும்.
இன்ப துன்பங்கள் இரண்டையும் எய்யவாகள் கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கிச் சுமப்பவர்களை போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்கள் பெரும் சுமையாக கருதுவார்கள்.